Thank you. அம்பிகை உமையாள்வார்வதா தேவி என ஆ வார்வதா தேவியானவள் இருவரும் வந்த வருகிறார்கள் ஆ இருவேரும் கைலாயத்தில் உலவி

அந்த அங்க இருந்து தீ யாரு யாரு நம்மள ஆடட்ட மாயாண்டி சுடரய்யா ஆம்போ வந்து பாக்கும்போது ஆ பார்க்க கூடிய

வேற வரேன் சண்டையில தூக்கி வச்சு சரி மையான வரைக்கு கொண்டு வந்தாங்க நாளையில நாளையில இருந்து என்ன செய்தது தெரியுமா என்ன வைத்தே

நான் கொஞ்ச நாள் நீர் கூப்பிடே வரப்போ வரலன்னு இருக்கேன். அட நீ ஆட்ட வேலைக்கு போறியளோ? கூப்பிடுcariaமா என்னதுக்கு? நான் கொஞ்ச நாள் கழிச்சு வரணும் இருக்கேன். அட ஆட்ட வேலைக்கு. ஆமா. காலே எங்கு இரத்தத்துல அவருக்கு கையெடுத்து வாய் ஏது இல்ல. ஆ கையெடுத்து வாய் ஏது இல்ல? இரத்தத்துல போது நீ இருந்து கொள்ளிவாய் பிசாசுலாம் ஆமா மேல இருந்து கொல்லி வாய் பார்த்ததான். நான் மேல இருந்து பக்கா பயணி செடல குத்தினே பணத்து தின்னு பாரு அவர் நமக்கு தரமாட்டாரா அவர் கீழே பிணத்த சாப்பிட்றாரு விசுவாசம் ஆகாயத்துலன்னு பார்த்தோம் நமக்கு ஒரு பங்கு தர மாட்டாரான்னு அது இந்த ஒரு பிஐ இருக்கு பார்த்துக்கோ

உனக்கு வெந்த கறி வேகாத கறி உனக்கு அதான் மென்னி மென்னி நாமாடு விடிய விடிய சாட்டி ஆமா பந்து வரல பத்தியா ஆமா பயாடு பேயலுக்கு வாயில எலி ஊட்டுது தான் சொல்லல ஆமா ஏய் பேயலுக்கு விருந்தளை பிள்ளைகளை சொல்லல ஐயா ஏய் சொல்லல நான் மாயாண்டி சொல்லல கணத்த சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு சாப்பிடும்போது போது ருசியா இருக்குதா ஊட்டுக்கு வந்தால பேச்சி ஏய் ஆ சும்மா இருப்பால என்ன செய்கிறா வரும்மா என்ன செய்கிறா நீ என்ன என்னம்மா கட்ட பேச்சி நெட்ட பேச்சி காட்டு வன பேச்சி அம்மா ஏ தாயே தில்லை வன பேச்சி அம்மா என்ன செய்கிறா என்ன செய்கிறா હા માટી રે તો હા